இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். தன்னுடைய சொந்த ஊர்லேயே மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க பேர் தான் ஆனந்தி. நம்ம ஆனந்திக்கு வந்துட்டு இன்னும் திருமணம் வந்துட்டு ஆகலை. நம்ம ஆனந்திக்கு கூட பிறந்தவங்க அப்படின்ட்டு யாருமே கிடையாது. தன்னுடைய அம்மா அப்பா நம்ம ஆனந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குடும்பத்தில் தான் ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கை முறையை வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. நம்ம ஆனந்தியோடைய குடும்பம் வந்துட்டு ரொம்பவே வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பம் தான். அதனால சின்ன வயசுலேருந்தே தன்னுடைய குடும்ப வறுமையை கண்டு ரொம்பவே நல்லபடியாக படிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க படிப்புக்கேற்ற வேலை வந்துட்டு சரியாக கிடைக்காதனால தன்னுடைய சொந்த ஊர்லேயே மார்க்கெட்டிங் பிஸ்னஸை வந்துட்டு பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு பிஸ்னஸில் நிலச்சி நிற்கணும் அப்படின்னா கொஞ்சம் அவங்களுடைய உடல் தோற்றமும் கொஞ்சம் கவர்ச்சியாக வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கஸ்டமர்கிட்டையும் ரொம்ப நல்லாவே சிரித்து பேசினா மட்டும்தான் இந்த ஒரு ஃபீல்டில் வந்துட்டு நம்மளால் நிலச்சி இருக்க முடியும். அப்படிங்கிறதுக்காக வேலைக்காக தன்னை தன்னுடைய உடலமைப்பு, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பேச்சு வழக்குன்ட்டு கொஞ்சம் அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஃப்ரீடமாகவே பேசி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க நம்ம ஆனந்தி. அதனால தான் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த ஒரு வேலையில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் தன்னுடைய குடும்ப செலவு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. இதனாலேயே இன்னும் கொஞ்ச நாளைக்கு திருமணம் பண்ணிக்க வேணாம், பொறுமையாக நம்ம கொஞ்சம் இன்னும் பணங்காசு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஆசைப்பட்ட மாதிரியான ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆனந்தி வந்துட்டு அமைதியாகவே தன்னுடைய வேலையை வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் அதே ஊரை சேர்ந்த மூர்த்தி அப்படிங்கிற ஒரு நபரை வந்துட்டு மீட் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மூர்த்தி வந்துட்டு நம்ம ஆனந்திக்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நட்பு ரீதியாக பேசி பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஆனந்தி வந்துட்டு அவங்கள ஒரு கஸ்டமராக தான் நினச்சி ஃபஸ்ட்டு வந்துட்டு பேசி பழக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் நாளடைவில் நம்ம மூர்த்தியவும் நம்ம ஆனந்திக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிக்கவும் ஆரம்பிச்சிருது. அதனால கொஞ்சம் நட்பு ரீதியாகவும் நெருங்கி பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஆனந்தி வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்களுடைய உடல் கொஞ்சம் வசீகரமாகவும் ரொம்பவே கவர்ச்சிகரமாகவும் இருந்ததுனால நம்ம மூர்த்தி வந்துட்டு நம்ம ஆனந்தியை வச்சக்கண்ணு வாங்காமல் பார்க்க பார்க்குறதுக்காகவே டெய்லியும் நம்ம ஆனந்தியை வந்துட்டு நேரில் மீட் பண்ணி பார்க்கவும் செய்கிறாங்க. பார்த்து நம்ம ஆனந்திக்கிட்ட ரொம்பவே நெருங்கி பேசி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. திருமணம் பண்ணுறது நான் உன்னை கண்டிப்பாக திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மூர்த்தி வந்துட்டு நம்ம ஆனந்திக்கிட்ட எல்லை மீறி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ஆனந்திக்கும் அது வந்துட்டு திருமண வயதில் இருந்த பருவம் அப்படிங்கிறதுனால தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி நம்ம மூர்த்திக்கிட்ட அப்படி இப்படியும் ரொம்பவே நெருங்கி பழகவும் ஆரம்பிக்கிறாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ஆனந்தியால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்தளவுக்கு மூர்த்திக்கிட்ட வந்துட்டு வாண்டடாக ஃபோன் பண்ணி மூர்த்தியை கூப்பிட்டு அவங்க கூட வந்துட்டு தகாத உறவில் நம்ம ஆனந்தி வந்துட்டு ஈடுபடவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஆனந்தி வந்துட்டு ஃபோனில் பேசும்போதும் சரி, அவங்கக்கிட்ட பழகுற விஷயம் முதற்கொண்டு நம்ம மூர்த்தி வந்துட்டு எல்லாத்தையுமே ஃபோனில் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணி வைக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எதுவுமே நம்ம ஆனந்திக்கு வந்துட்டு தெரியல. அதனால தான் ஆசையை வந்துட்டு வெளிப்படையாகவே நம்ம மூர்த்திக்கிட்ட வந்துட்டு வெளிக்காட்டி தன்னுடைய ஆசை தீர உல்லாச வாழ்க்கையில் ஈடுபடவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம மூர்த்தியே வந்துட்டு தான் ஆசை தீர நம்ம ஆனந்திக்கிட்ட வந்துட்டு இருந்ததுக்கப்புறமா நம்ம ஆனந்தியை வந்துட்டு விட்டு விலகிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஆனந்தியால் அந்த ஒரு விஷயத்த மறக்கவே முடியல. ஏன்னா நம்ம ஆனந்தி வந்துட்டு மனசளவுலேயும் உடம்பளவுலேயும் நம்ம மூர்த்தியை வந்துட்டு முழுசாக நினச்சி தான் பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால மூர்த்தியோடைய எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஆனந்தியால் கொஞ்சம் கூட மறக்கவே முடியல. வேறு வழி இல்லாமல் நம்ம ஆனந்தி வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம மூர்த்திக்கிட்ட வெளிப்படையாகவே கேட்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறமாவும் என்னால் வெயிட் பண்ண முடியாது, நம்ம இப்போதைக்கு சிம்பிளாக ஒரு கோயிலில் வந்துட்டு எனக்கு நீ தாலி கட்டு, அப்படி இல்லைனாக்கா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லனாச்சும் கூட்டிகிட்டு போய் என்னை வந்துட்டு நீ திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம மூர்த்தியோ அதுக்கு கொஞ்சம் கூட ஒத்து வரல. இப்போதைக்கு வேணாம், என்னுடைய வீட்டில் வந்துட்டு இன்னும் நான் சொல்லலை, என்னுடைய வீட்டில் சொல்லிவிட்டு நான் வந்துட்டு உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன், அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணவே வச்சு வச்சுக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஆனந்திக்கு நாட்கள் ஆக ஆக ரொம்பவே பயமாக இருக்குது. ஏன்னா முன்ன பழகுன பழக்கத்தை விட இப்போ வந்துட்டு அடிக்கடி கால் பண்ணாலும் நம்ம மூர்த்தியோடைய நம்பர் வந்துட்டு பிஸி பிஸின்னு வருது. அது மட்டும் இல்லாமல் தாங்கிட்ட பேசுகிறது பழகுறதுன்ட்டு கொஞ்சம் கேப் விட்டு பழகுனதுனால நம்ம ஆனந்திக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே பயம் வந்துட்டு ஏற்படவும் ஆரம்பிக்குது. ஏன்னா நம்ம மூர்த்தி வந்துட்டு நம்மளை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் தானே நம்ம இந்த அளவுக்கு வந்துட்டு நெருங்கி பழகணும். ஆனால் இன்றைக்கி நம்ம மூர்த்தி வந்துட்டு நம்மளை அவாய்ட் பண்ணுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி நம்ம மூர்த்தியை தனியாக மீட் பண்ணணும் அப்படின்னு வர சொல்லி அன்னைக்கு ரெண்டில் ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம மூர்த்திக்கிட்ட ஓப்பனாகவே கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம மூர்த்தி வந்துட்டு தன்னுடைய மொபைலில் வந்துட்டு இது வரைக்கும் நம்ம ஆனந்தி வந்துட்டு கொஞ்சம் அப்படி எப்படியும் மெசேஜ் பண்ணது, அவங்களுடைய நிர்வாண முறையில் இருந்த புகைப்படம், அது மட்டும் இல்லாமல் வீடியோக்கள், நம்ம ஆனந்தி வந்துட்டு நம்ம மூர்த்தி கூட சந்தோஷமாக இருந்த வீடியோ அப்படின்ட்டு நிறையா ரெக்கார்ட் பண்ணதெல்லாம் எடுத்து நம்ம ஆனந்திக்கிட்ட காட்டவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீ இனிமே என்ன வந்துட்டு தொந்தரவு பண்ணனாக்க இந்த ஒரு வீடியோவை வந்துட்டு நான் இணையத்தில் விட்டுருவேன், இதுக்கப்புறமா உனக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, நீ என்னைய விட்டுரு, நான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு வீட்டில் அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, நான் வந்துட்டு என்னுடைய லைஃப்பை வந்துட்டு பார்த்துக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி மூர்த்தி வந்துட்டு ஓப்பனாகவே பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஆனந்திக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா ரொம்பவே வந்துட்டு உடல் ரீதியாகவும் மனசு ரீதியாகவும் நம்ம மூர்த்தியை வந்துட்டு நினச்சி வாழ்க்கை வந்துட்டு வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்த எப்பட்றா யார்கிட்ட சொல்கிறது, தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட சொன்னாலும் ரொம்பவே மனசு வந்துட்டு உடஞ்சி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆனந்திக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வருத்தத்திலேயே நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ஆனந்தி வந்துட்டு வரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆனந்தி வந்துட்டு நம்ம மூர்த்திக்கு கால் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் கார்த்தி வந்துட்டு இது ஆனந்த் வந்துட்டு ஆனந்தி கிட்ட நம்ம மூர்த்தி வந்துட்டு பிளாக் லிஸ்ட்டில் அவங்களுடைய நம்பரை போட்டுட்டு நம்ம மூர்த்தி வந்துட்டு அவருடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் நம்ம மூர்த்தியோடைய நண்பரை வந்துட்டு நண்பருடைய நண்ப நம்பரை வந்துட்டு வாங்கி நம்ம ஆனந்தி வந்துட்டு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் ஓப்பனாகவே அவங்கக்கிட்ட வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது சம்மந்தமாக நான் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம மூர்த்திக்கிட்ட வந்துட்டு பேசுகிறேன் ஆனந்தி அப்படின்னு சொல்லி நம்ம ஆனந்திக்கு வந்துட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு மூர்த்திக்கிட்ட பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம மூர்த்தியும் வந்துட்டு அவங்கள அவங்க வந்துட்டு தவறான முறையில் இருந்த வீடியோ புகைப்படம் எல்லாமே நம்ம மூர்த்தியோடைய நண்பரும் வச்சுக்கிட்டு அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி நம்ம ஆனந்தியை நம்ம மூர்த்தியோடைய நண்பரும் ஆசை தீர அனுபவிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ஆனந்தியால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா ரொம்பவே ஏக்கத்தில் இருந்திருக்கிறாங்க ஆனந்தி. ஏன்னா நம்ம மூர்த்தி கூட பழகுன நாள்லேருந்து ரொம்பவே அந்யூன்யமாக அடிக்கடி வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள்னு சொல்லிட்டு ரொம்பவே எல்லை மீறி பழகுனதுனால அவங்களுடைய உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் நம்ம மூர்த்தியோடைய நண்பர் கூடயும் தகாத உறவில் வந்துட்டு ஈடுபடவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய பருவ வயது காரணமாகவும் அவங்களுடைய உடலில் ஏற்பட்ட மாற்றத்தினாலையும் ரொம்பவே அந்யூன்யமாக அவங்களுடைய நண்பர் கூடயும் பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மூர்த்தியோடைய நண்பர் வந்துட்டு ஒரே நேரத்திலேயே அவங்களுடைய நண்பர் ரெண்டு மூணு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து ஒரே நேரத்திலேயே மூணு பேர்த்து கூட நம்ம ஆனந்தி வந்துட்டு உறவில் வந்துட்டு ஈடுபடவும் ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆனந்தி கிட்ட சில வீடியோக்களை வந்துட்டு ஆபாச வீடியோக்களை காட்டி விதவிதமாக டெய்லியும் வந்துட்டு தான் ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம ஆனந்தியை வந்துட்டு அடையவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ஆனந்தியால் முடியல. ஏன்னா இவங்களும் அந்த ஒரு வீடியோவையும் புகைப்படத்தையும் வச்சுக்கிட்டு அடிக்கடி பிளாக்மெயில் பண்ணுறது நம்ம ஆனந்திக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம மூர்த்தியோடைய நண்பர் வந்துட்டு ரொம்பவே கொடூரமான முறையில் ரொம்பவே சித்திரவதை வந்துட்டு பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலேயோ மூர்த்தியை வந்துட்டு மூர்த்தி வந்துட்டு திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் தானே நம்ம இந்த அளவுக்கு வந்துட்டு இவங்கக்கிட்ட பழகணும். ஆனால் அன்னைக்கு அந்த ஒரு சுகத்துக்காக நம்ம நம்மளுடைய ஆசைகள் எல்லாத்தையும் வந்துட்டு விட்டு தந்துட்டு இன்றைக்கி இந்த ஒரு விஷயத்தில் நம்ம மாட்டிக்கவும், இன்றைக்கி அவனுடைய ஃப்ரெண்டு மட்டும் இல்லாமல் எல்லாமே இந்த ஒரு வீடியோ வீடியோ ஆதாரத்தை வச்சு தானே நம்மளை பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வாழ்க்கையே நம்மளுக்கு வேணாம், நம்மளுடைய அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு நம்ம வேறு எங்கேயாச்சும் வெளியூருக்கு கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஆனந்தி வந்துட்டு தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட, என்னுடைய தோழி வந்துட்டு வெளியூரில் இருக்கா, அவ மூலியமாக வேலைக்கு கேட்டிருக்கேம்மா, அங்கே அந்த ஊருக்கு வந்துட்டு நம்ம இந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போயிடலாம், அங்கே நம்ம நினச்ச மாதிரியான நம்மளுக்கு நல்ல ஒரு சம்பளத்தில் எனக்கு நல்ல ஒரு வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஆனந்தி வந்துட்டு தன்னுடைய அம்மா அப்பா ரெண்டு பேர்த்தையுமே கூட்டிகிட்டு வெளியூருக்கு போய் செட்டில் ஆகவும் ஆரம்பிக்கிறாங்க. பழைய தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல ப பழைய விஷயம் எல்லாத்தையுமே மறந்துட்டு புது வாழ்க்கையை தொடங்கி சந்தோஷமாக இதுக்கப்புறம்னாச்சும் வாழணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு தனக்குன்னு ஒரு வேலையை வந்துட்டு அமைச்சிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. தனக்குன்னு ஒரு வேலை கிடைச்சதுக்கப்புறமா நல்ல ஒரு சேல்ரி கிடைச்சதுனால அந்த ஒரு வருமானத்தை வச்சுக்கிட்டு தன்னுடைய குடும்பத்தில் தன்னுடைய அம்மா அப்பா வந்துட்டு ரொம்பவே நல்லபடியாக பார்த்துக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வந்துட்டு பழைய மாதிரி வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அதே கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய ஸ்ரீதர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்துட்டு நம்ம ஆனந்திக்கிட்ட பேசி பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசி பழகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கக்கிட்டேயோ நெருங்கி பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஆனந்திக்கு சின்ன பயம் வந்துட்டு மனசில் ஏற்படவும் ஆரம்பிக்குது. ஏன்னா இதேமாரி தான் நம்ம நம்மளுடைய ஊர்லேயும் நம்ம மூர்த்திக்கிட்ட பேசி பழக ஆரம்பித்தோம். ஆனால் அது வேறு எங்கேயோ எங்கெங்கேயோ வந்து முடிஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையவே திருப்பி போட்டுருச்சு. அதனால் மறுபடியும் நம்ம இந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணிடவே கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ரீதர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக விலகி பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ஸ்ரீதர் வந்துட்டு நேரடியாகவே பார்த்து, ஆனந்தி உன்னை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நீ மட்டும் ஓகேன்னு சொன்னனா நான் உங்களுடைய வீட்டில் வந்துட்டு என்னுடைய அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வந்து நான் வந்துட்டு பொண்ணு கேட்டு உன்னை நான் கண்டிப்பாக மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஆனந்திக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல.
கொஞ்சம் தயக்கத்தோடையே உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம ஸ்ரீதர்கிட்ட வந்துட்டு தான் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையும் ஓப்பனாகவே பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி நான் வந்துட்டு என்னுடைய சொந்த ஊரில் வந்துட்டு நான் வந்துட்டு லவ் பண்ணேன். மூர்த்திங்கிற ஒரு பையனை வந்துட்டு லவ் பண்ணேன். அவங்கிட்ட பருவ வயதில் என்ன அறியாமல் சில விஷயத்தில் நான் வந்துட்டு அவங்க கூட கொஞ்சம் நெருங்கி பழக ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அதை சாக்கு வச்சுக்கிட்டு என்னை வந்துட்டு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு என்னை வந்துட்டு ரொம்பவே பிளாக்மெயில் பண்ணாங்க. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயத்தெல்லாம் என்னால் மறக்கவும் முடியாது, ஜீரணிச்சிக்கவும் முடியாது. எனக்கு மறுபடியும் இந்த திருமண பந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா தான் ரொம்பவே விலகியிருந்தேன். அதனால தான் என்னுடைய அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு நான் வந்துட்டு இந்த ஊருக்கு வந்து செட்டில் ஆனேன். இப்போ தான் நான் கொஞ்சம் கை நிறையா சம்பாரித்து ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கேன். இது எல்லா விஷயமுமே உங்களுக்கு ஓ ஓகே அப்படின்னா உங்களை நான் திருமணம் பண்ணிக்கிறதுக்கு நான் வந்துட்டு முழு சம்மதத்தை தரேன். ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலையோ நான் அன்னைக்கு தப்பு பண்ணேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு துரோகத்தை நான் வாழ்க்கையில் யாருக்குமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஸ்ரீதர் வந்துட்டு எனக்கும் பழைய லவ் வந்துட்டு இருக்குது, நானும் வந்துட்டு ஏற்கனவே ஒரு பொண்ணை வந்துட்டு லவ் பண்ணி திருமணம் வரைக்கும் போயிட்டு அந்த பொண்ணு கூடயும் நான் வந்துட்டு பழகியிருக்கேன். ஆனால் கால சூழ்நிலையால் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். அதனால நான் வந்துட்டு உன்னை நான் திருமணம் பண்ணிக்கிறேன், எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஸ்ரீதர் வந்துட்டு வாக்குறுதி கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதனால நம்ம ஆனந்தியும் ஓகேன்னு சொல்ல நம்ம ஸ்ரீதர் வந்துட்டு அவங்களுடைய அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வந்து நம்ம ஆனந்தியுடைய வீட்டில் வந்துட்டு பொண்ணு கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வீட்லேயும் ஓகேன்னு சொல்லி சட்டுப்புட்டுன்னு ஒரு மாதத்துலேயே திருமணத்தையும் பண்ணிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருமே வாழ்க்கையில் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த கடந்து வந்ததுனால அவங்க ரெண்டு பேருமே அந்த ஒரு விஷயத்த அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேருமே சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கையில் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஆனந்திக்கு சந்தோஷம் வந்துட்டு தாங்கவே முடியல. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்துட்டு அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நம்ம ஆனந்திக்கு நம்ம ஸ்ரீதர் வந்துட்டு வாழ்க்கை கொடுத்ததை நம்ம ஆனந்தியால் மறக்கவே முடியல. நம்ம என்றைக்குமே எந்த ஒரு சின்ன விஷயத்தில் கூட நம்ம ஸ்ரீதரை வந்துட்டு நம்ம கஷ்டப்படுத்திடவே கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ரீதர் கூட ரொம்பவே அந்யூன்யமான குடும்ப வாழ்க்கையில் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் ஸ்ரீதர் வந்துட்டு நம்ம ஆனந்திக்கிட்ட வந்துட்டு ஓப்பனாகவே சொல்கிறாங்க, எனக்கும் சின்ன வயசுலேருந்தே முன்னாடியிலேருந்தே எனக்கு அந்த மாதிரியான விஷயத்தில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்துட்டு எனக்கு மனைவியாக வரப்போகிற வந்துட்டு ஒரு பொண்ணாக மட்டும் இல்லாமல் எனக்கு எல்லா விஷயத்துலையுமே லைஃப் பார்ட்னராகவும் இருக்கணும். குறிப்பாக அந்த இல்லற வாழ்க்கையில் உனக்கு எந்தளவுக்கு ஆசை இருக்கோ நீ வெளிப்படையாகவே என்கிட்ட என்ன பண்ணும்னாலும் உன்னுடைய ஆசை தீர என்ன என்கிட்ட வந்துட்டு நீ ஓப்பனாகவே இருக்கலாம். நீ வந்துட்டு எந்த ஒரு தயக்கத்தோடையும் நம்ம இதை பண்ணோம்னா நம்மளை தப்பாக நினப்பாங்களோ அப்படிங்கிற எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நீ என்கிட்ட ஃப்ரீயாக இல்லற வாழ்க்கையிலையும் சரி மற்ற வாழ்க்கையிலையும் சரி நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் ஃப்ரீயாக என்கிட்ட பழகணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போடவும் ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்தியும் தான் ஆசை தீர தன்னுடைய கணவர் கூட ரொம்பவே சந்தோஷமான இல்லற வாழ்க்கையை வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. தான் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு வருஷத்துலேயே தனக்குன்னு ஒரு ஆம்பளை பிள்ளை வந்துட்டு பிறக்கவும் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா நம்ம ஸ்ரீதர் கூட ரொம்பவே சந்தோஷமான ஒரு முறையில் ரொம்பவே சந்தோஷமாக ஒரு நல்ல வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலேயோ அந்த ஒரு வயசில் பருவ வயசில் சின்ன ஒரு சந்தோஷத்துக்காக நான் வாழ்க்கையே தொலைச்சிட்டேன்னு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை கொடுத்து இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையில் வந்துட்டு.